வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் சோலோ சிகாவா மற்றும் paul haymen என்ன பேசுனாங்க, ஆனால் பறக்கிற ஸ்பீச்சு, முக்கியமான ஸ்பீச்சு, ரோமன் ரசிகர்கள் இதை தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நிறைய முக்கியமான விஷயங்களை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. paul haymen வேறு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஃபாஸ்ட் இந்த ஒரு நம்ம paul Heyman, ladies and gentleman, என் பேர் paul haymen. நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறது நெக்ஸ்ட் வீக் ரால நடக்க போகிற ஒரு யுத்தத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். நெக்ஸ்ட் வீக் ரால சோலோ சிகாவுக்கும் ரோமன் ரெயின்ஸ்க்கும் மேட்ச் இருக்குன்னு நீங்கள் தெரியும். அது வந்து ட்ரைபிள் சீஃப் மேட்சாகவும் இருக்குது. இந்த ரெண்டு ட்ரைபிள் சீஃப் கதைக்கு பின்னாடி ஒரு பெரிய விஷயம் இருக்குது. அதை நான் உங்கள்கிட்ட சொல்லட்டா? First of all, Roman Reigns வந்து சோலோ சிகாவை ஃப்யூச்சராக வளர்த்தாரு. தனக்கு அடுத்ததாக தலைமுறையை நடத்ததுக்கும் பிளட் லைனுக்கு ஒரு வாரிசு தேவைப்படும்னு சொல்லிட்டு ரோமன் ரெயின்ஸால் வளர்த்து விடப்பட்டவன் தான் சோலோ சிகாவா. சோலோ சிகாவை பார்த்து பார்த்து வளர்த்தாரு ரோமன் ரெயின்ஸ். ஏன்னா அந்த அளவுக்கு சோலோ சிகாவா மேலே நம்பிக்கை இருந்தது ரோமன் ரெயின்ஸுக்கு. ஆனால் ரோமன் ரெயின்ஸ் வந்து ஒரு வாக்குறுதியை நிறைவேற்றலை, என்னை ட்ரைபிள் சீஃப் ஆக்கலை அப்படிங்கிற மாதிரி சோலோ சிகாவை சொன்னான். ஆக்சுவலி சோலோ, நீ ஒன்று புரிஞ்சுக்கணும். ரோமன் என்ன சொன்னான்னா, ஃப்யூச்சரில் நீ வந்து tribal chief, future tribal chief, இது ஃப்யூச்சர் இல்லையே. ரோமன் ரெயின்ஸ் இப்போ ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்குது. ரோமன் ரெயின்ஸ் தான் head of the table. Roman Reigns வாராரு. நான் சொல்கிறது ரோமன் ரெயின்ஸ் இல்லாத டைம் இல்லை, ரோமன் ரெயின்ஸே இல்லாத நேரத்துலையும் இல்லை, ரோமன் ரெயின்ஸே இல்லாத இந்த SmackDown இல், அதாவது ரோமன் ரெயின்ஸே இல்லை, இதுக்கப்புறம் வரமாட்டார் அப்படின்னா நீ தான் ட்ரைபிள் சீஃப். ஆனால் நீ சதி வேலை பண்ண. எங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும், ரசல் மேனியாவில் நீ நினச்சிருந்தா ரோமன் ரெயின்ஸ் தோக்கதை தடுத்துருக்கலாம். ஆனால் நீ வேணுக்கும் நிறைய சதிகள் பண்ண. உன்ட்ட ஒரு டீம் இருக்குது, அதை நீ யூஸ் பண்ணி ரசல் மேனியாவில் ரோமன் ரெயின்ஸ் ஹெல்ப் பண்ணிக்கலாம். பட் அது உன்னுடைய செல்ஃபிஷ் டீமாக நீ உருவாக்கி இருந்துச்சிருந்த. எனக்கு நல்லா தெரியும், ரோமன் ரெயின்ஸ் வந்து டைட்டில் தோத்த உடனே ரோமன் ரெயின்ஸ் வந்து வீக் ஆவார், சில நாட்கள் வரமாட்டார். அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு நீ ட்ரைபிள் சீஃப் ஆக்கணும் அப்படிங்கிறது உன்னுடைய ஆசை. அதை எப்படியாவது நிறைவேற்றணுங்கிறது நீண்ட நாளாக உனக்குடைய கோரிக்கையாக இருந்தது. ஸோ அந்த நேரத்தை நீ பயன்படுத்திக்கிட்ட. ரோமன் ரெயின்ஸ் இன்ஜுரினால நாளையோ அல்லது சாம்பியன்ஷிப்பு தோத்ததுக்கு அப்புறமாகவோ ரோமன் ரெயின்ஸ் இல்லாத இந்த SmackDown ஐ நீ ஆக்கிரமிப்பு பண்ணணும்னு நினச்ச. அதுக்காக எங்கெல்லாமோ இருந்து டாமா டாங்காவை தூக்கிட்டு வந்த டாங்கா லோலா, அவன் அமெரிக்காவை சேர்ந்தவனா, அண்ட் ஜாக்கா ஃபாச்சு, இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து நீ ஒரு பொம்மை ஷோவை நடத்திக்கிட்டு இருக்கிற. இவங்க எல்லாரும் சேர்ந்தா ரோமன் ரெயின்ஸுக்கு இணையாக வாங்கலாம். கண்டிப்பாக சொல்கிறேன், நீ எவ்வளோ பெரிய ஜாம்பவான்களை வச்சுருந்தாலும் சரி, ரோமன் ரெயின்ஸ் முன்னாடி கால் தூஸ் தான்.
Roman Reigns is head of the table. இந்த ஹெட் ஆஃப் the டேபிளை தடுறதுக்கு ரோமன் ரெயின்ஸ் எவ்வளவு தடைகளை தாண்டி வந்திருக்காரு. நீ யாரை வேணாலும் கூட்டிகிட்டு வா சோலோ, பிரச்சனை கிடையாது. பட் ஆனால் real tribal chief Roman Reigns தான். இந்த வாரம் நடக்க போகிற நெட்ஃப்ளிக்ஸில் எல்லாமே தெரிஞ்சிட போகுது. 1 2 3 tribal chief win பண்ண போகிறாரு. நான் ஹூலா மாலையை அவர்கிட்ட போட போகிறேன். நீ ரெஸில்மேனியா முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு விஷயமும் பண்ணியிருக்கிற. ரெஸில்மேனியா முடிஞ்சதுக்கப்புறமா ரோமன் ரெயின்ஸ் தோத்ததுக்கப்புறமா அவருடைய ஊலாஃபாலா மாலையை நீ திருடிட்ட. இப்போ உன்கிட்ட ரோமன் ரெயின்ஸுடைய ஊலாஃபாலா மாலை இருக்குன்னா, நீ ரெஸில்மேனியா முடிஞ்சதுக்கப்புறமா ரோமன் ரெயின்ஸ் போனோன்னா அந்த ஊலாஃபாலா மாலையை எடுத்துக்கிட்ட, திருடி வச்சுக்கிட்ட, நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு அந்த மாலையை வச்சுக்கிட்டு தான் நீ இப்போ படம் கட்டிகிட்டு இருக்கிற. எங்களுக்கு தெரியும் புதுசாக ஒன்று உருவாக்குறதுக்கு. ஆனால் ரோமன் ரெயின்ஸுக்கு தேவை அதே மாலை. Is the head of the table. Head of the டேபிளுக்கு தெரியும் அந்த மாலையை எப்படி எடுக்கணும்னு. கண்டிப்பாக ரோமன் ரெயின்ஸ் வெற்றி பெற போகிறாரு. நான் அவர் முன்னாடி கை கட்டி நிற்பேன், அவருக்கு இந்த ஊலாஃபாலா மாலையை போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்த விட்டு காலி பண்ணலான்னு பார்க்கும்போது அப்போ அந்த இடத்துக்கு சோலோ சிகோவா வராரு. அதுவும் செம கோவத்துலேயே வராரு. சோலோ சிகோவா உண்மையிலேயே வேற லெவலுங்க. அவருடைய ஹீல் கேரக்டரை பயங்கரமாக பண்ணுறாரு. இன்றைக்கி அவர் பேசினார்ல, ஒரு ட்ரைபிள் சீஃபாக எப்படி பேசுவாரோ அந்த மாதிரி பேசினார். Any Solo Sikoa fans here? Roman Reigns மாதிரியே தாங்க அவரும் இருக்கார் கரெக்டாக. சோலோ சிகோவா வந்த உடனே paul haymen சொல்கிறாரு, நீ இந்த இடத்துக்கு வரும்போது எனக்கு ஃபேண்டெல்லாம் உதறுது, ஏன்னா என் ஃபேண்டை கலத்தி தூக்கி போட்டு நான் அடிச்சிடுவேன்னு தெரியும். உனக்கு ஒரு ஞாபகம் இருக்கா? இதே மாதிரி தான் கடைசியாக அவன் முன்னாடி வந்து நின்ட்டேன். நீ என்கிட்ட சொன்ன, நான் தான் வந்து ட்ரைபல் சீஃப், இந்த ஊலா ஃபாலா மாலையை எனக்கு நீ போடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். நான் சொன்னேன் போட மாட்டேன், ஒரே ஒரு ட்ரைபல் சீஃப் தான், அது ரோமன் ரெயின்ஸ் தான், நீ எனக்கு ட்ரைபல் சீஃப் கிடையாது அப்படிங்கிறத உன்கிட்ட சொன்னேன். ஆனால் நீ அதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி உன்னுடைய ஓநாய் படைகளை வச்சு என்னை அட்டாக் பண்ண. ஓநாய் படைகளை வச்சு என்னை அட்டாக் பண்ணது மட்டும் இல்லாமல் என்னை இன்ஜுரி ஆக்குன. நான் எவ்வளோ நாள் அந்த ரெஸ்லிங் கம்பெனிக்கு வரல, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், முழுக்க முழுக்க என்னை டார்கெட் பண்ண அப்படின்னு சொல்லும்போது சோலோ சிகோவா அப்படியே மைக்கை கேட்குறாரு. paul haymen முழிக்கிறாரு. சரி மைக்கை தானே கேட்கான், கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சோலோ சிகோவா எக்னாலஜ் மீ அப்படின்னு சொல்லிட்டு இந்த மக்களை பார்த்து பேசுகிறாரு. பார்த்துட்டு நீ வந்து இந்த மக்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பேசுறியா? இவங்க நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறிக்கிட்டே இருப்பாங்க, இவங்களை நம்பி நீ இருக்கிறியா? அதை முட்டாள்தனம். நான் உன்ட்ட ஒரு விஷயம் சொல்லட்டா பாலு, நீ சிஎம் பங்குக்கு ஏதோ ஒரு ஃபேர்வெல் பண்ணுவேன், ஒரு விஷயம் சிஎம் பங்கு உன்கிட்ட கேட்டான் சர்வே சீரிஸை சண்டை போடுறதுக்காக, அந்த விஷயத்தை நீ பண்ணலை. சரி நான் ஒரு விஷயம் கேட்குறேன், அது நீ பண்ணுவியா? எனக்கும் நீ ஒரு ஃபேர்வெல் பண்ணி ஆகணும். ரோமன் ரெயின்ஸ்க்கும் சோலோ சிகாவுக்குமான யுத்தம் அப்படின்னு சொல்லியிருக்கிற இந்த யுத்தத்தில் ரோமன் ரெயின்ஸ் ஒருவேளை வெற்றி பெற்றுட்டான்னா நான் வந்து ரோமன் ரெயின்ஸை கையெழுத்து கும்பிட்டு இந்த ஊலாஃபால மாலையை நீ அவனுக்கு போடுவ. நான் அவனை கையெழுத்து கும்பிட்டு எக்னாலேஜ் ரோமன் ரெயின்ஸ் நான் சொல்லுவேன். ரோமன் ரெயின்ஸை நான் எக்னாலேஜ் பண்ணிக்குவேன். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் நீ எனக்கு ஒரு விஷயம் பண்ணி ஆகணும். சிஎம் பங்குக்கு எப்படி ஒரு ஃபேர்வெல் பண்ணியிருக்கியோ அது என்ன விஷயம் அப்படிங்கிறது எனக்கு தெரில, அதை பற்றி நானும் பேச விரும்பலை. ஆனால் நீ எனக்கும் ஒரு ஃபேர்வெல் பண்ணி ஆகணும். அந்த ஃபேர்வெல் என்ன தெரியுமா? ரோமன் ரெயின்ஸ் ஒருவேளை தோற்று போயிட்டான்னா கண்டிப்பாக தோப்பான். என்னை வீழ்த்ததுக்கு யாருமே இல்லை. I am the head of the one, I am the tribal chief. என்கிட்ட நீ சொன்ன மாதிரி ஓனா படைகள், மிகப்பெரிய ஓனா படைகள் இருக்குது. ஒவ்வொருத்தருடைய அடியும் எப்படி இருக்கணும் தெரியாது. எப்படி என்னை ஜெயிக்க வச்சுருவாங்க. ஜெயித்த உடனே அன்னைக்கு நீ என்ன ஊலாஃபால மாலையை போட மாட்டேன்னு சொன்னல, நீ என் கழுத்தில் ஊலாஃபால மாலையை போடணும். நீ தான் போடணும், வேறு யாரும் போடக்கூடாது பால், நீ தான் போடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லார். நானா? ஆமாம், ஜெயிச்சா நீ தான் போடணும். அதே மாதிரி என் குடும்பத்துக்கு நம்பிக்கையான ஒருத்தரை நான் எவ்வளவோ தேடி பார்த்துட்டேன். ட்ரஸ்டபுள் மேன், ஒன்றை மாதிரி ஒரு ட்ரஸ்டபுள் மேன் கிடையவே கிடையாது பால். அவ்வளவு நம்பிக்கையானவன், கையெழுத்து கும்பிட்டு பின்னாடி நிற்ப பாறேன், அந்த அளவுக்கு நம்பிக்கையானவன். உன்னை தவிர எவனாலும் இந்த அளவுக்கு நம்பிக்கையாக இருக்க முடியாது. அதனால் ரோமன் ரெயின்ஸ் தோத்ததுக்கப்புறமா என் கூட வந்துடு, என் கூட வந்துடு. ஏன்னா ஒன்றை மாதிரி ஒரு நம்பிக்கையானாலும் என் கூட இருக்கணும். பால், இது ஆர்டர். நீ சிஎம் பங்குக்கு எப்படி ஃபேர்வெல் போய் கேட்டுட்டு செய்வியோ அதே மாதிரி என்னுடைய ஃபேர்வெலையும் நீ கண்டிப்பாக ஏற்றுக்கிட்டு செய்யணும். கண்டிப்பாக இந்த மேட்ச்சில் நான் ரோமன் ரெயின்ஸை வீழ்த்துவேன். வீழ்த்தினதுக்கு அப்புறமா நீ ஏன் கூட தான் வரணும். ரோமன் ரெயின்ஸ் பக்கம் போகக்கூடாது, அவங்ககிட்ட பேசக்கூடாது, அவனை பார்க்கக்கூடாது. உன்னுடைய ஹெட் ஆஃப் the table, உன்னுடைய சாமி எல்லாமே நான் தான். We the one. நான் கேட்குற எல்லாமே எனக்கு தரணும். சாம்பியன்ஷிப் ஆப்பர்ச்சுனிட்டி வாங்கி தரணும். என் பின்னாடியே சுற்றணும், கையெழுத்து கும்பிட்டுட்டே இருக்கணும், ட்ரஸ்டபுள் மேனா. இப்படி ரோமன் ரெயின்ஸ் பேரை சொல்லிட்டு இருக்கிறியே, I love you solo, இந்த மாதிரி நீ சொல்லிக்கிட்டே இருக்கணும். என் கூட்டத்துக்கு என்னென்ன டைட்டில் வேணுமோ அதுக்கான வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கணும். என் பின்னாடி சுற்றிக்கிட்டே இருக்கணும். சம்மதமா அப்படின்னு கேட்கும்போது paul haymen பேசலை. சம்மதம், நானே சொல்கிறேன், சம்மதம், இதை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு நீ ஏற்றுக்கிட்டதான் நானே சொல்லிக்கிறேன். பால், கடைசியாக நீ என்னை பார்க்கும்போது கண் கலங்கிட்டே சொன்ன ஒரு வார்த்தை, you are not tribal சீஃப்னு. அப்போ நான் உன்னை தூக்கி போட்டு மிதித்தேன். நீ இப்போ வந்த உடனே என்ன சொன்ன? நாங்கள்லாம் சேர்ந்து உன்னை அட்டாக் பண்ணுவோம். உன்னை அட்டாக் பண்ணுறதுக்கு நீ ஒரு ஆள், நாங்கள் உன்னை அட்டாக் பண்ணணும். டாமாட்டாங்க எங்கேருந்து வந்தான், ஜாக்கஃபாட்டு எங்கேருந்து வந்தாலாம் பேசுனியே. இப்போ நான் சொடக்கு போட்டால் உன்னை சாகடிச்சிடலாம். பட் நான் எனக்கு தேவை நீ நீ எனக்கு தேவைடா பாலு, என் பின்னாடி நீ நிற்கணும். இந்த மண்டே நைட்ரால ரோமன் ரெயின்ஸை நீ சொன்ன மாதிரி தான் ரோமன் ரெயின்ஸை வீழ்த்துவேன். ஆனால் ரோமன் ரெயின்ஸ் என்ன வீழ்த்த மாட்டான். 1 2 3 சத்தம் கேட்கும். வின் பண்ணது என்னமோ நான் தான். இவன் ட்ரைபல் சீஃபாக நான் வந்து உன் முன்னாடி நிற்பேன், நீ என் பின்னாடி வந்து நிற்கிற, சரியா பாலுன்னு சோலசிகாவை பேசியிருக்காரு அனல் பறக்கிற ஸ்பீச்சில். ஸோ இந்த வாரம் ரால தெரிஞ்சிடும் paul haymen எந்த பக்கம் என்ன பண்ண போகிறாருன்னு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் சேனல்.